இன்னைக்கு ஒரு கூட்டம் சொல்லிட்டே இருக்குது, நீங்க என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இருங்க, ஜாலியா இருங்க. இதான் கடைசி காலத்துல பிசாசுடையதான கடைசி தாக்கிறதுக்கு பிசாசு இருக்கிற இதான் நூதனமான டாக்டரின். ஜாலியா இரு, சர்ச்சுக்கு வந்துட்டு போ, சர்ச்சுடைய முறைமைகளை மட்டும் செஞ்சுட்டு போயிரு, கரெக்ட் டயத்துக்கு வா, தசமா காணிக்கை கடுத்து கொடுத்துரு, சர்ச்சில் ஏதாவது ப்ரோக்ராம் வச்சு அட்டன் பண்ணு, நீ பாட்டுன்னு இரு, கர்த்தர் உன்னை பரலோகத்துக்கு கூட்டு போவார். இல்லைங்க, ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்க. இல்ல, இன்னைக்கு பைபிள், இன்னைக்கு ஆன்லைனுங்கிற பேர்ல பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரியிறான். இந்த உபதேசம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஏன் தெரியுமா? இப்ப நீங்க அதை செஞ்சுட்டே இருக்கீங்க, இப்போ உங்களை ஒரு சாட்டிஸ்பாக்சனுக்குள்ள கொண்டாந்துரும். நம்ம தான் ஆல்ரெடி சர்ச்சுக்கு போறோமே, நம்ம தான் தசமா காணிக்கையில கொடுத்துட்டு இருக்கிறோமே, அப்ப நம்ம கரெக்டா தான் இருக்கிறோங்கிறதான ஒரு மாயைக்குள்ள கொண்டு போயிரும். இல்ல, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும். அப்பத்தான் நீங்க மகிமை மேல் மகிமை அடைந்து சீயோனிலே காணப்பட முடியும். இன்னைக்கு கடைசி காலத்துல சர்ச்சு ஈஸி கோயிங்கா மாறிக்கிட்டு இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, இந்த காலத்துல சர்ச்சு இப்படிதான் இருக்கும், கிடையவே கிடையாது. எல்லா காலத்திலும் சர்ச்சு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது அவர் மனவாட்டி, அது அவர் வசனத்துல உருவாக்கப்பட்டது. எல்லா காலத்திலும் சபைக்கு ஒரே உபதேசம் தான். 2025க்காக ஆண்டவர் மாடிஃபை பண்ணிலாம் கொடுக்கல. கடைசி காலம் ரொம்ப பாவம் பெருகிருச்சு, கொஞ்சம் ஈஸியா விட்டுருப்பா, கிடையவே கிடையாது. எல்லா காலத்திலும் ஏத்த ஒரே உபதேசத்தை 2000 வருஷத்துக்கு முன்னாடி சர்ச்சைக்கு கொடுத்துட்டார். எப்படி இருந்தாலும் சபை பரலோகத்துக்கு போகும் பைபிள் சொல்லவே இல்லை. இப்படி இருந்தால்தான் போக முடியும் என்று சபை சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது.